I am Dhananjayan, a practicing chartered accountant. நான் கார்மல் கார்டன் ஸ்கூலில் எல்கேஜிலேருந்து 10th வரைக்கும் படித்தேங்க. 1996இல் நாங்கள் 10th முடித்தோம். அப்புறம் காமர்ஸ் குரூப் இல்லைங்கிறதுனால வேறு ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஸ்கூல் லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரோட கெரியர்லேயும் லைஃப்லேயும் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். எங்கள் பேட்ச்சு, மற்ற பேட்சஸோட பார்ட்லேயும் வந்து இது ஒரு முக்கியமான பங்கு கண்டிப்பாக ப்ளே பண்ணியிருக்கு. ஆல்ஃபபெட்ஸ், நியூமரல்ஸ் மட்டும் இந்த ஸ்கூலில் நாங்கள் படிக்க ஆரம்பிக்கல. இந்த ஸ்கூல் வந்து எங்களுக்கு வந்து punctuality, sincerity, honesty, commitment to work எல்லாமே வந்து இந்த ஸ்கூலில் நாங்கள் லேர்ன் பண்ணதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி இருக்கிற லைஃப்பில் வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு பார்ட் வரும்போதும் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. Blessed to be part of this great institution under the guidance of able and knowledgeable teachers and loving friends for life. Education அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு நோபல் சர்வீஸ். எல்லாருனாலையும் அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது. ஒரு கைடிங் லைட்டாக நிறையா ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பில் வந்து ஒளியும் ஒரு வெளிச்சத்தையும் தர்றது வந்து எஜுகேஷன் தான். இந்த ஸ்கூலோட சர்வீஸும் இந்த கமிட்மெண்ட்டும் மேலும் மேலும் வளர நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Thank you.